மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
எங்க ஆத்தா, எங்க அம்மா, என் மனைவி எல்லாம் கேவலப்படுத்தி அவங்களெல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறேன்னு நீங்க கேட்கறது இல்லை. காதுல அப்ப பஞ்சு வச்சு கவர்ந்து படுத்துக்கிறீங்களா?
அப்படிதான்டா பேசுவேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
சீமானையே ஒரு ஆடியோ கால்ல சீமான்லாம் ஒரு ஆளு இருக்கிறான் அவன்.
யாரு?
சாட்டு திரும்ப தான்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சின்னம்மாவே அம்மாவாக்கும், சின்னம்மாவே அம்மாவாக்கும். அப்ப எனக்கு கோவம் வரும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலேயே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது.
இங்க சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது.
நீங்க என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நான் ஒரு பிச்சைக்காரன் கையேந்தி நிக்கிறேன்.
பிச்சை தான் எடுத்துக்கிறேன். சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். வெளியில சொல்றது இல்லை. கௌரவ பிச்சை தான்.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஒரு விரல் புரட்சியா? ஒரு விரல் புரட்சி. என்னத்த புரட்சி அரைச்சி.
சார் சீமான் அவர்களே, உங்க மேல நல்ல ஒரு மரியாதை இருந்துச்சு, அதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. என்ன மைக்கு கிடச்சுன்னா என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்களா? ஆ, மைக்கு இருந்தால் எதுனாலும் பேசலாமா? ம், இதே சீமான் தானே அன்னைக்கு பெருமையாக பேசிச்சு. இதே சீமான் இன்னைக்கு என்ன எங்கள் அண்ணனை பற்றி இவ்வளோ தரக்குறவா பேசுகிறீங்க, இவ்வளவு நக்கல் பண்ணி பேசி சிரிக்கிறீங்க. சிரிக்கிறதுக்கு நூறு பேருன்னா ஆயிரம் பேருக்குனாலும் பணம் கொடுத்து பின்னாடி கை கட்டி கை தட்டி உட்காந்து சிரிக்கலாம். எவ்வளோ சவுண்ட் விட்டுனாலும் சிரிக்கலாம். எங்களுக்கும் சிரிக்க தெரியும். என் அண்ணனை அசிங்கப்படுத்தின உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். பகிரங்கமாக நீங்கள் மன்னிப்பு கேட்டே தீரணும். மன்னிப்பு கேட்குற வரைக்கும் உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்ன சொன்னீங்க? இதில் வேற ஒரு விரல் புரட்சியா? ஆமாம், ஒரு விரல் புரட்சி தான். இந்த ஒரு விரல் புரட்சி எந்த அளவுக்கு வெடிக்குதுன்னு பார்க்குறீங்களா? ம், எங்கள் அண்ணன் ஒரு விரல் காமிச்சா போதும், உங்களை மாதி உங்களை மாதி கூட்டம் ஒட்டு மொத்தமாக துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. என்ன பேசுறீங்க? உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? என்கிட்ட மைக்கு கொடுங்க, நானும் பேசுகிறேன். எப்படி பேசுறேன்னு பார்க்குறீங்களா? ம், என்ன அம்மா கிட்ட பேசினாரு, அப்படி பேசினாரு, இப்படி பேசினாருங்க. நீங்க எப்படி பேசுனீங்க? நீங்க எப்படி பேசுனீங்க? ஆ, சேர்ல ஒட்டுல உட்காந்துக்கிட்டு கீழே விழ போற மாதிரி கையை கட்டிக்கிட்டு பேசலையா? ஆ, அவசியம்னா நீங்க எவன் காலனாலும் பிடிப்பீங்க, எவன் கைனாலும் விழுவீங்க, யார்கிட்ட என்ன வேணாலும் பேசுவீங்க, உங்களுக்கு நியாயம். ம், எங்க அண்ணன் மதிக்க தெரிஞ்சவர், மரியாதை தெரிஞ்சவர்.
அவர் அவர் ஸ்டைலில் மட்டும்தான் பேசுவார். உங்களை மாரி எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசுறது எங்கள் அண்ணன் இல்லை, சரியா? ஒழுங்கா மரியாதையாக சொல்கிறேன், என் அண்ணங்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டே தீரணும். மன்னிப்பு கேட்காத வரைக்கும் உங்களை நாங்கள் யாரும் சும்மா விட மாட்டோம். அவ்வளவுதான். மன்னிப்பு கேட்குறீங்க.
கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு பேர் என்னடா?
லூசுரா. லூஸ் இல்லனே, மென்டலு.
சீமான் தனி நாடு கேப்பியா? கேட்டா குடிப்பியா? குடிப்பியா?
யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷன்.
நானு அண்டா தண்ணி கேட்டா தர மாட்டேங்கிற, தனி நாடு கேட்டு கொடுத்துட போறியா நீ?
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையனும் ஆன்னு வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?